கல்வியினோட புகழ தன்னுடைய அசராத முயற்சியால உலகம் முழுவதும் பறைசாற்றி இருக்காரு தென்கொரியாவை சார்ந்த இளைஞர் ஒருத்தர். இதற்கு பின்னாடி என்னதான் நடந்திருக்குன்னு விரிவா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. 37 வயதான தென்கொரியாவை சார்ந்த ஒரு நபர் தான் ஜான் ஹிக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவர் தான் அண்மையில முதுகலை பட்டத்தை பெற்றிருக்காரு. எல்லாருமே முதுகலை பட்டம் பெறுறது அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயம் தானே. இவர் பெறுறதை ஏன் நம்ம வந்து இவ்வளவு பெருசா பேசுறோம் அப்படின்னா காரணம் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ஜான் ஹிக்கிங்க்கு அவருடைய உடம்புல கண் அசைக்க முடியும், வாய் திறந்து பேச முடியுமே தவிர்த்து அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய எந்த ஒரு உறுப்புகளுமே செயலிழந்து தான் கிடக்குது. காரணம், இவர் 5 வயதா இருக்கும் பொழுதே தசைநார் சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருக்காரு. இந்த ஒரு நிலையிலுமே நான் எப்படியாச்சும் படிக்கணும் அப்படின்னு தன்னுடைய அயராத முயற்சியால தான் இன்னைக்கு முதுகலை பட்டம் வரைக்கும் பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம தான் முதுகலை பட்டம் பெறணும் அப்படின்னா தன்னுடைய ரிசர்ச் பேப்பர் எல்லாம் நானே பண்ணணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட கண் அசைக்கிறது மூலயமா டைப் பண்ற ஒரு மிஷினுடைய உதவியால ஒவ்வொரு எழுத்தா டைப் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு முதுகலை பட்டத்தை பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருடைய கிராஜுவேஷன் டே அன்னைக்கு அவருக்கு கல்வி விருதையும் கொடுத்து அந்த பல்கலைக்கழகம் இவரை கௌரவிச்சிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியின் பொழுது ஜான் கிங் அவர்கள் பேசுறப்போ என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, பல தடைகளை மீறி தான் இன்னைக்கு நான் முதுகலை பட்டம் வரைக்குமே நான் வந்திருக்கேன். நான் படிக்கணும், அடுத்த கட்டத்திற்கு போகணும்னு நினைக்கும் பொழுதெல்லாம் என் வாழ்க்கையில நிறைய தடைகள் வந்திருக்கு. ஆனா அந்த தடைகள் எல்லாத்தையுமே நான் தகர்த்தெறிஞ்சதால மட்டும்தான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய உடல் வந்து அசைவுற்று இருக்கிறதுனால என்னால என்னுடைய கைப்பட நோட்ஸ் கூட எடுக்க முடியாது. நான் பெரும்பாலும் இ புக்ஸை தான் வந்து ரெஃபர் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாம என்னுடைய சக மாணவர்களுடைய உதவியின் மூலமாகவும் நான் இன்னைக்கு என்னுடைய முதுகலை பட்டத்தை வந்து பெற்றிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நெகிழ்ச்சி பூர்வமா பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய வாழ்நாள் லட்சியமே என்னை போல பாதிப்படைந்த மாணவர்களை இருட்டில இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது தான் அப்படிங்கிற மாதிரி உணர்ச்சி பூர்வமா பேசியிருந்தாரு. காடு இருந்தா எடுத்துப்பாங்க, பணம் இருந்தா புடுங்கிப்பாங்க, ஆனா கல்வி மட்டும்தான் யாராலையும் நம்ம கிட்ட இருந்து பறிக்கவே முடியாத சொத்து அப்படிங்கிறத இன்றைய கால அசுரன் படம் பேசக்கூடிய ஒரு விஷயம். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, இது அந்த கால நறுந்தொகை சொல்றது. எந்த காலமா இருந்தாலும் கல்வி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசியப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத ஜான் ஹிக்கிங் அவர்களுடைய செயல் மீண்டும் ஒரு முறை நம்ம எல்லாருக்குமே ஞாபகப்படுத்தி இருக்கு.